உலகத்திலேயே மிக உயர்ந்த தலம்னா பழநி. அது ஏன் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறும் அப்படின்னு சொல்றதுதான் அந்த பழநி. நீங்க காலையில போனீங்கன்னா முருகன் ஆண்டியோட இருப்பார். சில பேர் அதை பார்க்கவே மாட்டாங்க, கேட்டு போவாங்க, இப்ப என்ன அலங்காரம் சார், ஆண்டி அலங்காரம்னு உட்காந்துருவான். ஒரு காலத்துல ஆண்டி அலங்காரம் பார்த்தா நம்ம ஆண்டியா போயிருவோம்னு, பெரிய பெரிய போண்டியா போயிருவோம்னு பெரிய பெரிய ஆளுங்கன்னா ஆண்டி அலங்காரம் பார்க்கறது கிடையாது. அங்க இருக்கிற முருகனே ஆண்டி தான். இதுல என்ன சிறப்புன்னா, முருகனை தவிர மற்ற எல்லாருமே கோடீஸ்வரர்கள். அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேர், மாட்டு வண்டிக்காரன்ல இருந்து ஹோட்டல் கடைக்காரன் வந்து குருக்கள்ல இருந்து எல்லாம் கோடீஸ்வரர். முருகன் மட்டும்தான் ஆண்டி, ஒண்ணும் கிடையாது. அடுத்த ஒரு சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு பாத்தீங்கன்னா ராஜாதி ராஜாவா அப்படியே பரிவட்டத்தோட நிற்பான். இது என்ன தத்துவம் அப்படின்னு சொன்னா, ஆண்டியா இருப்பவன் அரசனா மாறுவான், அரசனாக இருப்பவன் ஆண்டியாக மாறுவான். அதனால வாழ்க்கையில ஆடாத அடங்கி இருன்னு சொல்லக்கூடிய தத்துவமான உண்மையை சொல்லுபவன் பழநி ஆண்டவன். ஏன் கோயில அலங்காரத்தை மாத்தணும்? ஆண்டி வேடன் வைதிக வேடம் இதெல்லாம் ஏன் மாத்தணும் அப்படின்னா, ஆண்டியா இருப்பவன் அரசனாக வருவான், அரசனாக இருப்பவன் ஆண்டியா வருவான். அதனால வாழ்க்கை நிலையில்லாமல் ஆனது. அதிகமா ஆடாத, என் திருவடியை வணங்கு.